இரண்டு இலக்க என்ன எப்படி எளிய முறையில பெருக்கலாம், 3 முறை இருக்குது. நீ எது வேணுமோ அந்த முறையை பயன்படுத்திக்கோடா கண்ணு, புரியுதா? இப்ப கவனி, இப்ப இந்த 5 நமக்கு தேவையில்லை. நேற்று ஒரு இலக்க என்னால எப்படி பெருக்கணும்னு சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? அதே முறைதான். 3 2 என்ன 6, 4 2 8. அடுத்தது எதால பெருக்கிக்கணும்? 5ஆல பெருக்கணும். 3 5 15 எங்க போடணும்? இங்க போடணும். புரியுதாடா கண்ணு? அடுத்தது 4 5 20. இது எப்படி போடுறதுன்ற ஒரு குழப்பம் வரும், நல்லா கவனி. இந்த மூளை விட்ட மாதிரி வருது எப்படி? இந்த டயகனலுக்கு நேரா வரணும், வந்துருச்சுன்னா கரெக்டா வரும். 5 கூட்டினா 6 1 8 2 கூட்டினா 10க்கு மீதி என்னது? ரைட்டா? அதே மாதிரி இன்னொரு முறையிலையும் பெருக்கலாம். இப்ப கவனிட, இதுல நல்லா கவனிடாங்கன்னு மொதல் இங்க இருக்கக்கூடிய ஒன்றாம் ஸ்தானமும் ஒன்றாம் ஸ்தானமும் 3 5 15க்கு மீதி. அடுத்தது 10ஆம் ஸ்தானமும் 10ஆம் ஸ்தானமும் 4 2 8. ரைட்டாடா? இப்ப நல்லா கவனி, உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு எண்ணையும் இருக்கிற 3 2 4 5 26 26 1 27க்கு மிச்சம் 8 2 10. கரெக்டா கண்ணு? ரெண்டு விடையும் கரெக்டா இருக்கா? அதே மாதிரிதான் அடுத்தது இன்னொரு முறையிலையும் பெருக்கலாம். நீங்க ரெண்டு இலக்கம் வந்திருக்குதா? அப்ப இப்படி கட்ட போட்டுக்கிறேன்னா இல்ல ஒரு சின்ன ஒரு காரியம் செய். இப்ப இந்த மூளை விட்ட ஒண்ணு லேசா வரைஞ்சு போடாங்க. இதுல என்ன பண்ணிக்க நீ? மூளை விட்ட ஒண்ணு. ஏன்னா நம்ம எப்பவுமே இரண்டு இரண்டு இலக்க எண்களாவே எழுதுனாதான் கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா கவனி. 4 2 என்ன 8? 0 8. 4 5 20. 3 2 0 6. 3 5. இத கொஞ்சம் கூட்டுறத கரெக்டா கூட்டணும். இப்ப இது இருக்குதா? இங்க கோடு வருதா? இந்த கோடை வேணும்னா நீ என்ன பண்ணிக்க, அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க. புரியுதா? புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்ப இங்க 5 5 மட்டும் தானே இருக்குது. அடுத்து 6 1, அடுத்தது 8 2 10க்கு மிச்சம் 1ஐயும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினா வந்துருச்சாடா ஆன்சரு? சோ உனக்கு என்ன முறை வேணுமோ அந்த முறையை நீ பயன்படுத்திக்கோடா.